சுன்னத் ஜமாத் பள்ளியில் தொப்பி இல்லாமல் தொழுவக்கூடாது என்ற அறிவிப்பலகைகள் இருப்பதை போன்று தவ்ஹீத் ஜமாத் பள்ளியில் எதுவும் எழுதி போடலை. உங்கள் அமைப்பில் இல்லாதவர்களும் வேறு ஜமாத்தை சேர்ந்தவர்களும் இங்கு வந்து தொழுவதற்கு ஏதும் கட்டுப்பாடுகள் ஏதும் உண்டா? தாராளமாக வரலாமா என்ற சில ஐயங்கள் இருக்கிறது, தெளிவுபடுத்துங்கள்.
சுன்னத்து ஜமாத்துடைய பள்ளிவாசல்களில் தொப்பி இல்லாதவர்கள், நான்கு மதுஹபுகளில் ஒன்றை பின்பற்றாதவர்கள் இங்கே தொழ வரக்கூடாது என்று எழுதி போட்டிருக்கிறார்கள். சுன்னத் ஜமாத்துடைய பள்ளிவாசல்களில் எல்லோரும் தொழ வரலாம் என்று சொல்லாமல் தொப்பி போடாமல் இங்கே வரக்கூடாது, மதுஹபை பின்பற்றலைன்னா வரக்கூடாது என்று எழுதி போட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த தௌஹீத் ஜமாத் இந்த பள்ளிவாசலில் அது மாதிரி ஏதாவது கண்டிஷன் இருக்கா, எல்லாரும் வரலாமா என்று முதல் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதலாவது ஒரு அடிப்படை வழங்கி கொள்ளணும். பள்ளிவாசல்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எஜமானன் வந்து அல்லாஹ், நிர்வாகிகள் வந்து அதனுடைய உரிமையாளர்கள் கிடையாது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஓ அன்னல் மசாஜித லில்லா, எல்லா பள்ளிவாசல்களும் அல்லாஹ்வுக்கே உரியன. அப்போ பள்ளிவாசலுடைய உரிமையாளன் என்று எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் தான். அல்லாஹ்வுக்கு சொந்தமான பள்ளிவாசல்ல அவனை துதிக்க வரக்கூடியவங்களை தடுக்கிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. நிர்வாகம் பண்ணுறவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இந்த மின்சாரத்தை ஏற்பாடு பண்ணுவது, இருக்கக்கூடியவங்களுக்கு வசதி செய்து கொடுப்பது, ஒழு செய்வதற்கு தண்ணீர் ஏற்பாடு செய்வது, அதுக்குரிய இமாமும் மோதினார்களை நியமிப்பது, இந்த நிர்வாகம் பண்ணுற உரிமை தான் நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. அது சுன்ன ஜமாத்தாக இருந்தாலும் சரி, தௌஹீத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அதுக்கு எஜமானர் ஆக முடியாது. பள்ளிவாசலுக்கு உரிமையாளன் அல்லாங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. அதனால் இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், இந்த பள்ளிவாசலில் வந்து தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாது என்று நம்ம என்ன செய்ய மாட்டோம், தடுக்க மாட்டோம். என்னடா நம்ம நம்ம பள்ளியில் இது அல்லாஹ்வுடைய நிர்வாகம் நம்ம பண்ணுகிறோம், அவ்வளோதானே தவிர அவர்களுடைய மறுமைக்கான வணக்கங்களை அவர்கள் செய்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யக்கூடாது, குறுக்க நிற்கக்கூடாது, தடுக்கக்கூடாது. இந்த பள்ளிவாசல்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் உள்ள தௌஹீத் ஜமாத்துக்கு கீழே அறுநூறு பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இருக்கிறது. இந்த அறுநூறு பள்ளிவாசல்கள்லையும் நம்ம யாரையும் தடுக்கிறது கிடையாது. எல்லாரும் வரலாம், இவங்க தான் வரணும் அவங்க தான் வரக்கூடாது என்றெல்லாம் எந்த விதமான கண்டிஷனு இந்த ஜமாத்தில் கிடையாது. வரலாம், அவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும். மற்றவங்களும் இந்த பள்ளிவாசல் வந்து அல்லாஹ்வுடையது, யாரையும் தடுக்கக்கூடாது என்கிற ஒரு நிலைப்பாட்டை அவங்களும் புரிந்து கொள்ளணும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் எல்லாரும் விளங்கி கொள்வதற்காக இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய காபா ஆலயம்தான் பள்ளிவாசல்களிலே முதலிடத்தில் உள்ளது. அல்லாஹ்வுடைய ஆலயத்திலேயே முதல் இடத்துல உள்ளது எது? மஸ்ஜிதுல் ஹராம். அங்கே வந்து இந்த குரான் ஹதீஸ், இந்த தர்கா இதெல்லாம் எதிர்க்கக்கூடிய மக்கள் தான் அது நிர்வாகம் பண்ணுறாங்க. சவுதி அரசாங்கத்தில் தர்கா கிடையாது. சவுதி அரசாங்கத்தில் அங்கே உள்ள மக்கள்கிட்ட இந்த பித மௌலுது பாத்தியா கத்தம் இதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கையோடு நெருக்கமாக இருக்கிறவங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க. அவங்க இந்த மாதிரி போர்டு போட்டாங்கன்னு சொன்னால் இவங்களாம் ஹஜ்ஜு செய்யலுமா? இந்த கொள்கையில் உள்ளவங்க தான் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வரணும்னு அவன் ஒரு போர்டை மாட்டினான்னு சொன்னால் சாபி மதுஹபுக்காரன் ஹஜ்ஜு செய்ய முடியுமா? ஹனபி மதுஹபுக்காரன் ஹஜ்ஜிக்கு போக முடியுமா? இதுக்கு தடுத்தீங்கன்னா இங்கே இல்லாட்டி வீட்டை தொழுதுட்டு போயிடலாம். ஹஜ்ஜிக்கு அங்கே தான் போய் ஆகணும். ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால் நம்ம அங்கே தான் போய் ஆகணும். அப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு பள்ளியாசலில் போர்டு போடுற மாதிரி அவனும் ஒரு போர்டை மாட்டி மதுஹபெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க தான் இங்கே வரணும் என்றால் எவ்வளோ எப்படி இருக்கும் அந்த உணர் சிந்திச்சு பார்க்கணும். அப்படி அவங்க செய்ய காணோம். அவர்கள் வந்து அந்த மாதிரிலாம் சிந்திக்காமல் யார் வேண்டாலும் ஷியாக்கள் வரைக்கும் வர்றான், அவனை கூட தடுக்க மாட்டேங்கிறாங்க. சவுதியில் ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி ஷியா கொள்கையில் உள்ளவங்க கூட வர்றான். அவன் என்ன செய்கிறான்? வணக்கம் செய்கிறான். அவன் நீ வராதே. ஈரான்காரன் யார் வரக்கூடாதுன்னு தடுக்கிறானா? ஈரான்லேருந்து ஹஜ்ஜிக்கு அலோடு பண்ணுறானா இல்லையா? ஈரானில் உள்ளவன்லாம் யார்? ஷியா. ஷியா நாட்டிலேருந்து வர்றான்னு தெரிஞ்சும் கூட அவன் நாட்டுக்கு ஒரு கோட்டா ஒதுக்கி தான் வச்சுருக்கிறான். நம்ம நாட்டுக்கு இந்தியாவுக்கு ஒதுக்கணுமா? இந்தியாவிலேருந்து வர்றவன்லாம் யாராக இருப்பான்? எல்லாம் அதிகமான பேர் மதுஹபுக்காரனாக இருப்பான். அதனால இந்தியாவுக்கு கிடையாது, இந்தியாவில் தௌஹீத் ஜமாத்துக்காரன் மட்டும் வா அப்படின்டா சவுதியில் சொல்லியிருக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய முதல் ஆலயத்துக்குள்ளேயே இந்த கண்டிஷன் கிடையாது. எல்லாரும் போகிறாங்க வர்றாங்க. அப்போ இந்த பள்ளிவாசலை இவங்க தடுத்தாங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய குற்றமாயிரும். இன்னும் சொல்ல போனால் பள்ளிவாசலில் தொலை வர்றவங்களை தடுக்கிறதை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒமன் அலுலமு மிம்மம் மனா மசாஜிதல்லாஹி யுதுக்கரஃபி ஹஸ்முஹு. அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லாஹ்வுடைய பெயரை துதிப்பதற்கு தடை செய்பவனை விட அநியாயக்காரன் யார்? அநியாயத்தில் பெரிய அநியாயக்காரன் யாருன்னு கேட்டால், பள்ளி அல்லாஹ்வுக்கு சொந்தம், அதில் போய் அல்லாஹ் தொழுவுக்கு ஒருத்தன் போகிறான், நீ தொழ வரக்கூடாது என்று தடுத்தார்களேயானால் அவங்க தான் இருக்கிற அநியாயக்காரர்களையே பெரிய அநியாயக்காரர்கள். குர்ஆன் நம்ம சொல்லுது, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லாஹ்வுடைய பெயரை துதிப்பதற்கு யார் தடுக்கிறார்களோ அவர்களுக்கு மேலே ஒரு அநியாயக்காரன் கிடையாது. ஃபர்ஸ்ட் அநியாயக்காரன் அவன் தான்.
இப்படி குர்ஆன் சொல்லுகிறது. இந்த அநியாயம் எப்படிப்பட்ட அநியாயம் என்று கேட்டால், அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பெரிய கோபத்தை உண்டாக்குகிறது என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அரைத்தல்லதி என்ஹா அபுதன் இதா சல்லா, தொழுகிற ஒரு அடியானை தடுக்கிறானே அவனை கவனித்தாயா? அல்லாஹ் கேட்கிறான். அரைத்தல்லதி என்ஹா அரைத்தல்லதி என்ஹா அபுதன் இதா சல்லா, தொழுகிற ஒரு அடியானை தடுக்கிறானே அவனை நீ பாத்தியா என்று சொல்லிட்டு அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான். கல்லால இல்லம் என்தகி, இதிலிருந்து அவன் விலகி கொள்ளவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு தொலை வர்றால தடுக்கிறான் பாருங்க, அதிலிருந்து அவன் விலகி கொள்ளவில்லை என்று சொன்னால், லனஸ்ஃபஅம் பின் நாசியா, அவனுடைய முன் குடுமியை நான் பிடிப்பேன். நீ பள்ளிவாசல் ஏன் பள்ளிவாசல்ல வரக்கூடாதுன்னு சொல்ல நீ யார்? அல்லாஹ் என்ன கேட்குறான், பள்ளிவாசலுக்கு எஜமான் நான், நீ ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய பொறுப்பு உனக்கு தந்திருக்குது, அதை கட்டடம் கட்டு, ஒரு மாடி ரெண்டு மாடி ஆக்கு நாலு மாடி ஆக்கு, கரண்டை போட்டு கூட அதை செய்வியா? இவன் வரலாம் இவன் வரக்கூடாதுன்னா நீ எஜமானனா? எல்லாம் கேட்குறான். இப்படி விலகி கொள்ளவில்லை என்று சொன்னால் லனஸ்ஃபஅம் பின் நாசியா, அவனுடைய முன் குடுமியை பிடிப்பேன். நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா, குற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பொய் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இவங்களுடைய முன்னேற்றியை பிடிப்பேன். ஃபல் எதுவும் நாதியா, அவனுடைய சபையை அவன் கூட்டட்டும். சனது ஜபானியா, நாங்க நரகத்தின் காவலர்கள் நான் கூட்டுறேன். அல்லாஹ் சொல்றான், நீ உன் சபையை நீ கூட்டு, என் சபையை நான் கூட்டுறேன்னு அல்லாஹ் வந்து சவால் வர்றான், சேலஞ்சு பண்றான். யாருக்கு? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல இவர் வரலாம் இவர் வரக்கூடாதுன்னு யாராவது சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு எதிராக போர் செய்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு எதிராக யுத்தம் செய்கிறான். உங்க எந்த சபையை வேணாலும் நீ கூட்டிக்கிறங்க, உங்க சபையை நீங்க கூட்டுங்க, நம்ம சபையை நான் கூட்டுறேன். இப்போ நமக்கு எதிராக அல்லாஹ் சபையை கூட்டினா என்ன ஆகுறது? யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய இந்த வட்டிக்கு எதிராக தான் அல்லாஹ் யுத்த பிரகடனம் செய்கிறான். அந்த மாதிரி கோபத்தை இதுலையும் காட்டுறான். வட்டி வாங்கினால் அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்கிறார்கள்னு சொல்றான் பாருங்க, அதே மாதிரியான கோபம் அல்லாஹ்வுக்கு எதிராக வருது. ஏன் இடத்துக்கு வர வேணாம்னு என்னுடைய அடியான தடுக்க நீ யார்? ஏன் பேரை என்னைய தொழுகிறதுக்கு தானே வர்றான், கூடு எடுக்கிறதுக்கு வரலையே, அவன் மூழுது ஓத வரலையே, அதுக்கு தடுக்கலாம். ஏன்னா அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லா அல்லாதவங்களை கூப்பிட்டாங்கன்னா அதை விரட்டி விடலாம். நாங்கள் மூழுது ஓத போகிறோம்னு திரண்டு வர்றான்னு வைங்க, அதை தடுக்கணும். ஏன்? அன்னல் மசாஜில் இல்லா, பள்ளி வாசல்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தம். ஃபலா ததுவும் அல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோடு வேற யாரையும் கூப்பிடாதீங்க, அதுக்குள்ள இடம் இது இல்லை, ரோட்டில் போய் கொடுக்க, இங்கே வரக்கூடாதுன்னு தடுக்கலாம். யாரை தடுக்கலாம்? அல்லாஹ்வுடைய பள்ளியில் ஷிர்கு செய்ய வந்தால் அதை தடுக்கலாம். அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லாஹ் ரசூலும் சொல்லாத காரியத்தை செய்கிறதுக்கு வந்தால் தடுக்கலாம். அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லாஹ் தொழுகிறதுக்கு வந்தால் அதை தடுக்க முடியாது. யாரும் தடுக்கிறதுக்கு ரைட்டு கிடையாது. நாமளும் எதிர்காலத்தில் என்ன செய்யக்கூடாது, தடுக்கக்கூடாது. அப்படி இதுவரைக்கும் யாராவது தடுத்திருப்பார்களே ஆனால் அவர்களும் இதை விளங்கி அல்லாஹ்வுக்கு பயந்து மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மாட்டிக்கொள்வோங்கிறத உணர்ந்து நடந்து.